கண்ணாடி முடி கொள்ளே உள்ளே விட கண்ணிக்கு கப்பிட்டு கொள்ளே கண்ணாடி யாரு கொள்ளே விளையாண்ட கப்பிட்டு கொள்ளே விளையாடு

بيك ليه تپ تبلے نانيو گريت ليه تپ تبلے ليه ليه اون دے அப்ப ആരീർ ആലേ വീരേ ദൈവക എരീ നീരേ എരീ നീരേ ഞാൻ വീരേ വീര സംഗതി എന്ന് വീണ ജന സംഗതി എന്ന് ഞാൻ ഈയർത बोलते हाले വീലേ ആ വീരേ ആലേ ధీലേ നീരേ ജന വീരേ ജന വീരേ ആലേ മല്ല ஹலலுகேர் சராய் மாலாசூரி சூரே சூரே முருக लाவுச்சரவ பூஜை அம்மகை இவர் பூஜிக முகபோலே கொண்டு வா ஆ பர சூர இகுல வா இன்னை தா இன்னை சூர ஒ ஆன் தி ஆன் திந்த கேண்டோ ஜத தல்ல இவந்த வந்தா

சிரஞ்சீவி மதமேதி ஜி மந்தாவே என்காட்ட ஜி பார்வதி ந கண்ட ரஹில் காது குல தின ரத்ன கண்ட அ ஐந்து மன்மதே மன்மதே ஒக்க ஆ ஒக்கேரு பொலி கட்டி வல சக்கர நத்துல ஆனா மோன தெலே பொர்குல் மித்திது போலலே ஹே ஒப்ரு

ஆனா ஆரினோ ரேக்க போது சேலே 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 புல்லி முக்கியமா நீ உண்ட நீ உண்ட நீ உண்ட இজ্জத்தடா அந்த டாலன்ட் இருக்கு அதுல இருந்து உங்களுக்கு எங்கே வச்சிருது மொது يرد ஆபுஜி மொது يرد வாபேலந்துஜி வா போ என்னக்கி ها நான் சொன்னதுது வாய் புனல் போrtியோ நின்னா சுருத்தனை யாவ நின்னா கந்துகுணு கொன்று புர வச்சிருக்கே கொனே और बोले बोल दे इनके इनका और आ रहा है हैं यो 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 ये तो बात तेरा बंद